இந்த வார வா தமிழா வாவில்
காதலில் நேர்மையாக இருப்பது ஆண்கள் தான் வெர்சஸ் பெண்கள் தான்.
ஃபஸ்ட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் அவங்க love எப்படின்னா டாப்பில் இருக்கும். நாங்கள் அக்செப்ட் பண்ண அப்புறம் அதான் வந்துட்டாங்கல்ல நம்பால் தானே அப்படின்ற ஒரு அலட்சியம் வருது.
பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் வந்து கேட்குறான் அப்படின்னா அம்மா அப்பாவை, கெரியரை, படிப்பை எல்லாத்தையுமே விட்டுட்டு நாங்கள் வர ரெடியாக இருப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று தான் கேட்போம், உங்கள் அம்மாவை ஏற்றிக்காம என்ன ஃபஸ்ட்டு சீட்டில் ஏற்றிக்கோ கார்லன்னு கேட்டால் அப்படி பத்துக்கிட்டு ஏறியும்.
நீ எங்கள் அம்மாவை ஒரு 2 நிமிஷம் பாரு, நான் 3 நிமிஷம் உன் காலை தடவி விடுவேன். ஏன் தெரியுமா, உனக்கு அடிமையா இல்லை, நீ தாண்டி எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண மாட்டாங்களே சார்.
Emotional bonding-ஏ வந்து அவங்க கிட்ட கம்மியா இருக்கும். அதனால தான் எப்பயுமே வந்து ஒரு விமன் அட்டென்ஷனுக்காக சண்டை போடுவா.
கண்ணுக்குள்ள நிக்கிற என் காதலியே, உன்னை விட்டாயா துணையே, கண்ணை மூடி திறந்தாலும் உன் முகம் தாவும் நினைவுகள் போகலையே.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.